ஜாக்கெட்டில் வந்து ஆம்கோல் சுற்றளவு உங்களுக்கு சரியாக வர எப்படின்னாலும் கரெக்டாக வரல அப்படின்ற கம்ப்ளைண்ட்டு உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னால், இந்த லைவில் உங்களுக்கு வந்து அந்த டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். இரண்டு விதமாக ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒரு சிலர் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பட்டிக்கான ஸ்பேஸ் விட்டாச்சு. ஜாக்கெட்டோட ஹைட்டு பட்டிக்கான ஸ்பேஸு ரெண்டுமே இடம் விட்டாச்சு. நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க, இந்த பட்டி மடக்கி அடிக்கிறதுல இருந்து வச்சு ஒரு சிலர் இந்த இடத்துல மார்க் பண்ணுவாங்க இல்லையா? உங்களுக்கு இந்த டவுட்டை வந்து நான் இப்போ கிளியர் பண்ணுறேன். இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுக்கிறது தப்பு. இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுக்கிறது தப்புன்னு உங்களுக்கு நிரூபிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஆம்கோல் சுற்றளவுக்கு இந்த இடத்துல நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ ஜாக்கெட்டோட நீளம் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் தனியாக. இதை வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டு காட்டுறேன். இப்போ கோடு போட்டாச்சு. அதே மாதிரி நம்ம ஆம்கோல் சுற்றளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு நேராக ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ கையோட சுற்றளவு எவ்வளோ வருது அப்படின்னா 6 வருது. இது தப்பு. தப்புன்னு எப்படி சொல்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது இந்த ஜாக்கெட்டை ஆல்ரெடி நான் தச்ச ஜாக்கெட்டு, இந்த ஜாக்கெட்டு நான் வந்து இந்த ஜாக்கெட்டுக்கு கையோட சுற்றளவு எவ்வளோ வச்சிருக்கேன்னு சொன்னால் 5 இன்ச்சு தான் வச்சு நான் கட் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ நம்ம இந்த மெஷர்மெண்ட் எடுக்கும் போல் இது எவ்வளோ வந்துருச்சு, 1 இன்ச்சு எச்சா வருது. அதாவது கீழ்ப்பாகத்தோட மடிப்பு பகுதி, அதே மாதிரி கை சுற்றளவோட இணைப்பு பகுதி, இது இரண்டுமே நம்ம வந்து கணக்கீடு பார்க்கும் போல என்ன வருது, அதாவது ஜாக்கெட்டோட ஹைட்ல இருந்து இடுப்பு பகுதியோட ஆம்கோல் இணைப்பு பகுதியிலிருந்து கீழ்பாகம் வரைக்கும் எவ்வளோ வருது அப்படின்றத நம்ம வந்து மார்க் பண்ணி லைன் போட்டிருக்கோம்.
மீதத்தை வந்து நம்ம ஆம்கோல், அதாவது கையோட சுற்றளவு எவ்வளோன்றதை பார்க்கறதுக்காக அந்த மார்க் பண்ண இடத்துல லைன் போட்டாச்சு. லைன் போட்டுட்டு பார்க்கும் போல் இப்போ எவ்வளோ இருக்குன்னா கையோட சுற்றளவு 6 இன்ச்சு இருக்குது. அந்த 6 இன்ச்சுன்றது வந்து தவறானது. இப்போ வந்து உங்களுக்கு சரியான ஆம்கோல் சுற்றளவு எவ்வளவு அப்படின்றத வந்து இந்த கணக்கீட்டில் வந்து நம்ம பார்ப்போம். எப்பயுமே ஜாக்கெட்டோட உள்பகுதியிலிருந்து கணக்கீடு எடுங்க, அதுதான் வந்து உங்களுக்கு சரியான அளவாக கிடைக்கும். இப்போ பாருங்க, கையோட சுற்றளவுல இருந்து கீழ்ப்பாகம் வரைக்கும் 10.5 இன்ச்சு இருக்குது. இப்போ ஜாக்கெட்டோட உயரத்தை பார்ப்போம். அதாவது ஜோல்டரோட இணைப்பு பகுதியிலேருந்து கீழே மடிப்பு பகுதி வரைக்கும் இந்த பாருங்க கரெக்டாக 15. அதே மாதிரி இங்கே வந்து நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்கணும், 15.5. இப்போ பாருங்க, அரைக்கு அரை சரியாக போச்சு. 15ல் 10 போச்சுன்னா மீதம் 5ன்றது கை சுற்றளவு. இப்போ நான் சொன்ன மெஷர்மெண்ட் கரெக்டாக வருதான்னு பாருங்க. இப்போ இங்கே வந்து நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுத்த அளவு வந்து எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா 6 இன்ச்சு வந்துச்சு. ஆனால் நம்ம நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன் 5 இன்ச்சு தான் வந்து நான் வந்து அந்த ஜாக்கெட்டுக்கு எடுத்தேன்னு சொல்லி. ஒரு சிலர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஆம்கோல் சுற்றளவு இந்த மாதிரி வச்சு நீங்கள் எடுங்க அப்படின்னு. அந்த மெஷர்மெண்ட் பிரகாரம் நீங்கள் ஆம்கோல் சுற்றளவு எடுத்தீங்கன்னு சொன்னால் தவறாக வரும். நான் இப்போ உங்களுக்கு எப்படி வச்சு காட்டணும்னோ அது மாதிரி ஆம்கோல் சுற்றளவு எடுங்க. அந்த கை சுற்றளவில் எந்த ஒரு மாற்றமுமே வரவே வராது.
இப்போ அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிறதவே மார்க் பண்ணி பார்க்கும் போல் இந்த ஆம்கோல் சுற்றளவு உயரம் எவ்வளோ வந்துச்சு? 6 இன்ச்சு வந்துச்சு. ஆனால் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், இது ஆம்கோல் சுற்றளவோட பகுதி 5 அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே போல் இப்போ வந்து மெஷர்மெண்ட்டை எடுத்து உங்களுக்கு வந்து விளக்கி காட்டியிருக்கேன். அதாவது ஜாக்கெட்டோட இணைப்பு பகுதி, அதாவது சைடில் உயரம் வந்து 10.5, ஜாக்கெட்டோட முழு நீளம் 15.5, அரைக்கு அரை சரியாக போச்சு. 15ல் 10 போச்சுன்னா மீதம் 5, 5ன்றது இந்த ஆம்கோல் சுற்றளவு. இப்போ நான் சொன்ன அந்த 5ன்றது உங்களுக்கு வந்து சரியாக வந்துடுச்சு பார்த்தீங்களா? நீங்கள் ஆம்கோல் கரெக்டாக உங்களுக்கு வந்து அந்த ஜாக்கெட்டில் இருக்கிற அளவே வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இந்த மெஷர்மெண்ட் பிரகாரம் நீங்கள் ஆம்கோல் சுற்றளவு எடுங்க, கரெக்டாக வரும். ஜாக்கெட்டில் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு மொதல் காரணம் என்னன்னா, ஜாக்கெட்டோட மடிப்பு பகுதியிலிருந்து இங்கே வச்சு இந்த இடத்துல வந்து ஆம்கோல் மார்க் பண்ணி தைப்பாங்க. அந்த மாதிரி மார்க் பண்ணி தைக்கிறது ஃபுல்லாக ஜாக்கெட் கம்ப்ளைண்ட் வரும். அப்படி எடுக்கும் போல் என்ன ஆயிரும்னா, 5 இன்ச்சு எடுத்த இந்த ஆம்கோல் சுற்றளவு 6 காட்டுது. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து 6, 7 அந்த மாதிரிலாம் எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கிறவங்க 5 எடுத்தது 6 காட்டுதுன்னு சொன்னால், அதே மாதிரி 6 இன்ச்சு 6.5 இன்ச்சு அந்த மாதிரி எடுக்கிறவங்களோட ஆம்கோல் சுற்றளவு என்ன ஆயிரும்? 7, 7.5 வரும். 7, 7.5 வரும் போல் நான் உங்களுக்கு இந்த இதில் கோடு போட்டே காட்டுறேன். இந்த இடம் வந்து உள்வாங்கும். கீழே இந்த இது வந்து கீழே இறங்க இறங்க இந்த பாருங்க போட்டு காட்டுறேன். இதே இது 6, 7 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்பேஸ் வந்து அகலமாக்கிட்டே போகும். இந்த ஸ்பேஸ் வந்து இறங்க இறங்க ஜாக்கெட் வந்து உங்களுக்கு உட்காரவே உட்காராது. நீங்கள் நல்லா செக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. இந்த ஆம்கோல் சுற்றளவு இவ்வளோ ஹைட் தேவையே இல்லை. அவ்வளோ பெருசாக யாருமே அவ்வளவு தடிமமாக இருக்க மாட்டாங்க, இவ்வளவு அகலம் கிடைக்கிற அளவுக்கு. இதே மாதிரி ரெண்டு பக்கத்தும் வரும்போல இந்த சுற்றளவு வந்து அதிகமாகும். அதிகமாகும் போல் நீங்கள் தையல் போடும் போல் இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வரும், இந்த இடத்துக்கு வர்ற மாதிரி வரும். இந்த இடத்துக்கு வரும் போல் இந்த கிளாத்தை வந்து அதிகமாக எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி எடுக்கும் போல் இந்த கிளாத்தை வந்து அதிகமாக எடுத்துக்கிறோம். இந்த ஸ்பேஸ் வந்து கம்மியாகும் உங்களுக்கு. இந்த ஸ்பேஸு ரொம்ப கம்மியாகும். இந்த ஸ்பேஸ் ரொம்ப கம்மியானா என்ன செய்யும்னா, நம்ம முன்பக்கம் இந்த அளவை வச்சுட்டு தான் நம்ம முன்பக்கம் எடுப்போம் இல்லையா? அப்போ என்ன ஆகும், இந்த ஸ்பேஸ் கம்மியாகும் போல் இந்த கழுத்தளவை முன்பக்க கழுத்தளவு இதில் எடுப்போம். இதில் எடுக்கும் போல் இந்த இடத்துல ஒரு கோடு மாதிரி வரும், பார்த்துருக்கீங்களா? நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். இந்த இடத்துல ஒரு கோடு மாதிரி வரும். இந்த மாதிரி கோடு வர்றது எதனாலன்னா, இந்த ஸ்பேஸ் கம்மியாகிறனால இந்த இடத்த இந்த ஆல்ரெடி நம்ம முன்பக்கம் எடுக்கும் போல் என்ன செய்வோம், இதை வந்து கிராஸ் பண்ணுவோம். ஒரு 1/2 இன்ச் அளவு வச்சு இதை கிராஸ் பண்ணுவோம். இதை கிராஸ் பண்ணும் போல் இந்த இடம் இன்னுமே குறுகிறோம். இந்த இடம் குறுகும் போல் என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு இந்த இடத்துல இழுவ அந்த கழுத்தை போட்டு அவங்க ஊக்கு மாட்டும் போல இந்த இடத்துல இழுவை வந்து என்ன செய்யும், பதிஞ்ச மாதிரி இருக்கும். நீங்கள் ஜாக்கெட்டில் நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வர்றத இந்த மாதிரி கட் பண்ணுறனால தான் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வர்றது. நீங்கள் எப்பயுமே ஆம்கோல் சுற்றளவு அளவுக்கு மீறி போகாதீங்க. 7, 7.5 இந்த மாதிரிலாம் போகிறதெல்லாம் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் தான் வரும். இந்த கட்டிங்லாம் எதுக்காக எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், சுடிக்கு வந்து இது வந்து ஓகே. அதாவது நீங்கள் ஜாக்கெட்டுக்கு இதே மெஷர்மெண்ட் நீங்கள் போட்டு கட் பண்ணீங்க அப்படின்னா அது தப்பாக தான் வரும். ஆம்கோல் சுற்றளவு அதிகம் ஆகும் போல இந்த இடத்த வந்து கரெக்டாக என்ன ஆயிரும், பிடிச்சிக்கிறோம். கிளாத்தை வந்து நம்ம இங்கே ஈவனாக நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு தைக்கும் போல் இங்கே வரும். இங்கே வரும் போல் இந்த ஸ்பேஸ் அளவு கம்மியாகும். கம்மியாகும் போல் கண்டிப்பாக என்ன ஆயிரும், ஜாக்கெட் வந்து அவங்களுக்கு கச்சுன்னு இருக்க மாதிரி ஒரு ஃபீலே ஆகாது. நீங்கள் எப்பயுமே கரெக்டாக அவங்க அளவு ப்ளவுஸ் கரெக்டாக கொடுத்துருக்காங்கன்னா அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவே சரியாக வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற பிரகாரம் ஆம்கோல் சுற்றளவு எடுங்க, சரியாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது இதே மாதிரி உங்களுக்கு ஏதேனும் அளவு எடுக்கிறதுல டவுட் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து கிளியர் பண்ணுறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.
நீங்க அவன் தண்ணியை மட்டும் ஒரு டைம் கீழே காலி பண்ணிருக்க.